அதிகாரமும் அந்த அதிகாரத்தை பெறுவதற்காக கடுமையான உழைப்பும் விடாமுயற்சியும் தன் நம்பிக்கையும் யாரை எப்பொழுது எங்கே பயன்படுத்திக் கொள்வது என்பதில் புத்தி கூர்மையும் அறிவு கூர்மையும் கொண்ட எனது அன்பிற்கினிய சிம்ம ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்கள். உங்கள் ராசிநாதன் சூரியன் ரேவதி 2ஆம் பாதம் புதனின் நட்சத்திர சாரத்தில் 6 7ஆம் அதிபதியான சனியுடன் சேர்ந்து ராகுடன் சேர்ந்து தொழிலை தர வேண்டிய சுக்கிரனுடன் சேர்ந்து ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்கின்றது. உங்கள் சிம்ம ராசிக்கு 10ஆம் பாவத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேது அமர்ந்துள்ளது. இரண்டுக்குரிய புதன் நீச்சம். ராசிக்கு 12ஆம் இடத்தில் இந்த வாரம் 6, 7, 8ஆம் தேதிகளில் சந்திரன் விரையாதிபதியான சந்திரன் ஆட்சி, பாதகாதிபதியான செவ்வாய் ராசிக்கு விரயஸ்தானத்தில் விரையாதிபதி சந்திரனுடன் சேர்ந்து வக்கரகதியில் நீச்சம் அடைவதால் நீச்ச பங்க ராஜயோகம் உருவாகி உள்ளது. ராசிக்கு 10ஆம் இடத்தில் 8க்குண்டான குரு பகவான் விரையாதிபதி சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் நிற்பதால் உத்தியோகத்தை தர வேண்டிய சனி ராகுவோட சேர்ந்து ராசிதிபதி சூரியனோட சேர்ந்து உச்சம் பெற்ற சுக்கிரனுடனும் சேருவதால் ஏதாவது ஒரு வகையில் தொழிலோ உத்தியோகமோ வேலையோ செய்து கொண்டிருப்பதை விட்டுவிட்டு ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய தொழில், புதிய உத்தியோகம், புதிய வேலை, புதிய வருமானம் இந்த வாரத்தில் எதிர்பாராத விதமாக கண்டிப்பாக கிடைக்கும், உருவாகும். காரணம், ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு.
ஏன்னா குரு வந்து 8க்கு உண்டான கிரகம் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்காருது. அது விரையாதிபதி சந்திரனுடைய நட்சத்திரத்துல போய் விரயத்துல சந்திரன் பலம் பெறுது, பாதகாதிபதி நீச்சம் அடைகிறாரு. அப்ப எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல திருப்பத்தை, நல்ல முன்னேற்றத்தை இந்த வாரம் தொழிலில் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி குழந்தை உருவாகும், சுபகாரியம் நடக்கும், சுப செலவுகள் வரும். எதிலையும் துணிச்சலுடன் தைரியமாக இறங்கி வெற்றி கொள்வீர்கள். எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நபராக இருந்தாலும் சரி, துணிச்சலோடு போராடுவீர்கள், கடும் உழைப்பை தருவீர்கள். வெளிநாடு வெளியூர் எங்கே வேணாலும் போவீர்கள், வெற்றியோடு திரும்புவீர்கள். பிரச்சனை ராசிக்கு 8ஆம் இடத்துல சனியும் சூரியனும் ராகுவும் இருந்துச்சுன்னா குடும்பம், குடும்ப செலவு, மருத்துவ செலவு, கணவன் மனைவிக்குள்ளார தகராறு, முட்டல், மோதல், பகை, விரோதம், கணவன் மனைவி உறவு வகையறாக சிறப்பு சங்கடம், நண்பர்கள் மத்தியில் ஏமாத்திட்ட, மதிக்கலை, உதாசீனப்படுத்துகிற, நீ பெரிய ஆள் ஆகிட்ட, என்னை ஒதுக்கி வச்சுட்ட, இந்த சிக்கல், சக ஊழியர்கள் போட்டி பொறாமை, இந்த ஒரு பக்கம் சனியும் ராகும் இது ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குடியிருக்கிற இடம் சரியில்லை, ராசி இல்லை, மாற்றணும் அல்லது கட்டணும் அல்லது விற்றுட்டு வேறு புதுசாக வாங்கணும். கையில் பணம் இல்லை, எவ்வளோ பணம் வந்தாலும் செலவழிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதிகப்படியான மருத்துவ செலவு வந்துட்டுருக்கு. முன்னையெல்லாம் அந்த மாதிரி வந்ததில்லை. அப்பாவுக்கு அடிக்கடி சர்க்கரை சம்மந்தமாக, வயிறு சம்மந்தமாக தொந்தரவு. ஏன் உங்களுக்கு நண்பர்களோடு சேர்ந்து வெளியில் போய் சாப்பிட்டு அதனால் செரிமான பிரச்சனை, வயிற்று கோளாறு, இரும்பல், சளி, காய்ச்சல்னு சொல்லி இது கொஞ்ச காலமாகவே போயிட்டுருக்கு. கடந்த 1.5 வருடமாக கையில் காசே தங்குறது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் இருக்க மாட்டேங்குது, சேமிப்பு கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே வர மே மாதம் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் பாதிக்கு பாதி குறையும், மாறிக்கும். ஆனால் இந்த வாரத்தில் தொழிலில், உத்தியோகத்தில், உறவுல நீங்கள் எதிர்பார்க்குற எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தில் நீங்கள் இது நடக்க வேண்டும் எனக்கு அப்படின்னு எதிர்பார்க்குற காரியத்தில் கண்டிப்பாக அந்நிய நபர்களால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும், உங்களுக்கு நன்மை நடக்கும். பூர்வீக சொத்து, நிலம், வீடு, வாசல், கல் வாங்கல் இது தொடர்பாக சரிப்படுத்தணும், சீர்படுத்தணும், அதை உங்கள் கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்து ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்து கொண்டு இருக்கும். இதற்கெல்லாம் இந்த வாரம் கண்டிப்பாக நல்ல பலனை தரும்.
அதாவது நண்பர்களே, இந்த பழைய 4 தலைமுறையா இன்ன வரைக்கும் பாக பிரிவினை பண்ணாம இருக்கிற பரம்பரை சொத்தா இருந்தா அதில் இப்போ கை வைக்க வேணாம். பட்டா, பத்திரம், பாகப்பிரிவினை எதுவாக இருந்தாலும் சரி, ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது சிக்கல்கள் இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால் அதாவும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு முன்னால் கை வைக்க வேணாம். ஏன்னா கடந்த 1.5 வருடமாகவே படிப்படியாக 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 உங்களுடைய முயற்சிகள் அனைத்து வீணாக தான் போயிட்டுருக்கு. பிரச்சனை வளர்ந்துட்டு தான் போயிட்டுருக்கு, தீர்ந்த பாடு இல்லை. அதனால் கண்ணு பிரச்சனை, பல்லு பிரச்சனை, மன உளைச்சல், இழைச்சி போயிருப்பீங்க. இல்லை வெளியில் வீட்டில் இருக்கிறத விட பேசாமல் எங்கேயாவது வெளியூரில் போய் தங்கி வேலை பார்க்கலாம், நிம்மதியாவது இருப்போம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் கூட வந்திருக்கும். ஆனால் இது எல்லாமே இந்த ராகு கேது பண்ணுற வேலை தான். வர மே மாதத்துக்கு அப்புறம் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் இந்த நிலைமை பூரா மாறி போயிடும். ஆச்சரியப்படும்படி உங்களுக்கு இந்த கேது வந்து ராசியான சிம்மத்திலே வந்து உட்காருவதால ஞானம், அறிவு அனைத்தும் எங்கிருந்து இவ்வளோ ஞானமும் அறிவும் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கே தெரியாது. இந்த மரபணு அந்த ஜீன் வேலை செய்யும். குடும்பம், உறவுகள், பூர்வீக சொத்து விஷயத்துல கை வைக்க வேணாம்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் தொழிலில், உத்தியோகத்தில், வேலையில் முதலீடு பண்ணணுமா, அதை சீர்படுத்தணுமா, அதை வளர்த்தணுமா, அதுக்கு இன்னும் வேற ஏதாவது செய்யணுமா, அதற்காக நீங்கள் எவ்வளோ வேணாலும் கடன் வாங்குங்க, எங்கே வேணாலும் போங்க, யார்கிட்ட வேணாலும் உதவி கேளுங்க, லோன் கேளுங்க, கடன் கேளுங்க. அதற்காக இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கும் தொழில் வளர்ச்சிக்காக, உத்தியோக வளர்ச்சிக்காக, உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக, உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமைக்காக நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகள் இந்த வாரம் வெற்றியை தரும். அதனால் வேலை உங்களுக்கு மன உளைச்சலும் மன கஷ்டங்களும் அதிகரிக்குது. எந்த கோயிலுக்கு போனால் சரியாகும் அப்படிங்கிற எண்ணம் வந்தா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல, அதாவது சிம்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல தனுசு ராசியில இந்த வாரம் மாந்தி உட்கார்ந்துருக்கு. மீன ராசியில சனீஸ்வரன், ராகு, நீச்ச புதன் அமருது. அப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இடுகாட்டில் இருக்கும் அங்காள பரமேஸ்வரிக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எது உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நாளில் கும்பிட்டு வாருங்கள். இடுகாட்டுக்கெல்லாம் என்னால் போக முடியாது, அங்காள பரமேஸ்வரி நான் கும்பிட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்களா?
மகான்கள், சித்தர்கள் ஜீவ சமாதியை, அந்த ஜீவ சமாதி இருக்கும் திருக்கோயில்களுக்கு சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சென்று வாருங்கள். அந்த மகான்கள் அந்த சித்தர்களின் சமாதியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வாருங்கள். உங்கள் வேண்டுதல் பலிக்கும், உங்கள் கஷ்டங்கள்லாம் தீரும். இன்னும் குறிப்பிட்டு சொன்னோம்னா சனீஸ்வரன் சம்மந்தப்படுறதுனால சனீஸ்வரன் ராகுமா சேர்ந்து ராசி அதிபதியான சூரியனுடன் சேர்ந்து ராசிக்கு 8இல் போய் அமர்வதால் அருட்பிரகாச வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி ஊழ்வினை குறைய, கர்மா குறைய அன்னதானம் மிக சிறந்த வழி. உங்களால் மனிதர்களுக்கு அன்னதானம் தர முடியாவிட்டாலும் பரவாயில்லை, ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு மனப்பூர்வமாக அன்னத்தை தானம் தாருங்கள், உணவு தாருங்கள். உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி நலமோடு வாழ்வீர்கள். பாக்கியம் தேவை என நினைக்கும் சகோதர சகோதரர்களுக்கு வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கு. உங்களுடைய முதல் வாரிசு, அந்த வாரிசு அங்கேயும் இங்கேயும் விளையாட போய் அலைஞ்சி சைக்கிள் ஓட்டுறேன், வாகனம் ஓட்டுறேன், இப்படி ஏதாவது பண்ணி தொந்தரவு பண்ணிக்கும். அதனால் உங்களுடைய முதல் வாரிசு மேலே கொஞ்சம் இந்த வாரம் அக்கறை கவனம் செலுத்த வேண்டியது இருக்குது. குடும்பத்தோட சுற்றுலா போங்க, கோயில் குளத்துக்கு போங்க. உணவு விஷயத்தில், ஏன்னா சனியும் சூரியனும் ராகுமா சேர்ந்துருக்கு. ராகுனா கெமிக்கல் ரசாயனம், சூரியனா உயிர், சனினா உணவு. மூணும் சேர்றப்ப நீங்கள் வெளியிடங்களில் ருசிக்காக ஆசைக்காக சாப்பிட்டால் கண்டிப்பாக தனுசுல மாந்தி உக்காந்து இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு தொந்தரவு தந்துடும். அதனால் வெளி இடங்களில் சாப்பிட்ற விஷயத்தில் சேரும் சேராது, நல்ல உணவா என்பதை ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து சாப்பிடுங்கள். குழந்தைகளை அவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்து கொள்ளும். வயதில் மூத்தோர்கள், பெரியோர்கள் இந்த வாரத்தில் பசங்க கிட்ட, பிள்ளைங்க கிட்ட, குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக நடந்துக்குங்க. காரணம், உங்களுடைய ராசிக்கு 5ல் மாந்தி இருப்பதால வாரிசை தர வேண்டிய குரு பகவானுக்கு அந்த மாந்தி 8ஆம் இடமா மாறுறதுனால உங்களுடைய உடல் தொந்தரவு, மன தொந்தரவு இதையெல்லாம் அவர்கள் கவனிக்கிறதுக்கோ பார்க்கறதுக்கோ கேட்கறதுக்கோ நேரம் இருக்காது, அல்லது மனசு இருக்காது. உங்களுடைய வருத்தத்தை அவரிடம் சொல்லி அவர்கள் உதாசனப்படுத்திட்டு போவதை கேட்டு மனம் வருந்த தயவு செய்து வேண்டாம்.
அந்த ஒரு வாரம் போகட்டும், அதற்கப்புறம் இந்த நிலைமை மாறிவிடும். அவர்கள் சராசரியான மனிதர்களாக மாறிவிடுவார்கள். இந்த நெருக்கடிக்கோ மன உளைச்சலுக்கோ அவர்கள் இருக்க மாட்டார்கள். உங்களை விசாரிப்பார்கள், உங்கள் பேர் அன்பு செலுத்துவார்கள். அதனால் சிம்ம ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் உங்களுக்கு உத்தியோகம், தொழில், குழந்தை பாக்கியம், வேலை, அதன் மூலியமா அதை வளர்த்து எடுப்பதற்கு உண்டான முயற்சிகள் இந்த வாரம் அமையும். வாழ்த்துக்கள். வணக்கம்.